ஐந்து திருச்சதகம், அதில் ஒன்பது ஆனந்த பரவசம். திருச்சிற்றம்பலம். விச்சுக்கேடு பொய்க்காகாதென்று இங்கு என்னை வைத்தாய். இச்சை காணார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார். அச்சத்தாலே ஆழ்ந்திடுகின்றேன் ஆரூர் எம். பிச்சை தேவா என் நான் செய்கேன் பேசாயே. பேசப்பட்டேன் நின்னடியாரில் திருநீரே. பூசப்பட்டேன் பூதலரால் உன்னடியான் என்று. ஏசப்பட்டேன் இனிப்படுகின்றது அமையாதால். ஆசைப்பட்டேன் ஆட்பட்டேன் உன்னடியேனே. அடியேன் அல்லேன் கொல்லோ தான் என்னை ஆட்கொண்டிலை கொல்லோ. அடியாரானார் எல்லாரும் வந்துன் தாழ் சேர்ந்தார். செடி சேருடலம் இது நீக்க மாட்டேன் எங்கள் சிவலோகா. கடியேன் உன்னை கண்ணார காணுமாறு காணேனே. காணுமாறு காணேன் உன்னை அந்நாள் கண்டேனும். பானே பேசி என் தன்னை படுத்தது என்ன பரஞ்சோதி. ஆணே பெண்ணே ஆரமுதே அத்தா செத்தே போயினேன். ஏன் நான் இல்லா நாயினேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே. மான்னேர் நோக்கி உமையாள் பங்கா மறையீரறியா மறையோனே. தேனே அமுதே சிந்தை கரியாய் சிறியேன் பிழை பொறுக்கும். கோனே சிறிதென் கொடுமை பறைந்தேன் சிவமாநகர் குறுக. போனாரடியார் யானும் பொய்யும் புறமே போந்தோமே. புறமே போந்தோம் பொய்யும் யானும் மெய்யன்பு பெறவே வல்லேன் அல்லா வண்ணம் பெற்றேன் யான். அறவே நின்னை சேர்ந்த அடியார் மற்றொன்றறியாதார். சிரவே செய்து வழிவந்து சிவனே நின் தாழ் சேர்ந்தாரே. தாராய் உடையாய் அடியேற்கு உன் தாளினை அன்பு. பேரா உலகம் புக்காரடியார் புறமே போந்தேன் யான். ஊராமிலைக்க குருட்டாமிலை தங்கு உன் தாளினை அன்புக்கு. ஆரா அடியேன் அயலே மயல் கொண்டு அழுகேனே.
அழுகேன் நின்பால் அன்பாம் மனமாய் அழல் சேர்ந்த மெழுகே அன்னார் மின்னார் பொன்னார் கழல் கண்டு தொழுதே உன்னை தொடர்ந்தாரோடும் தொடராதே பழுதே பிறந்தேன் என் கொண்டு உன்னை பணிகேனே. பணிவார் பிணி தீர்த்தருளிப் பழைய அடியார்க்குன் அணியார் பாதம் கொடுத்தீ அதுவும் அரிதென்றால் தினியார் மூங்கில் அணையேன் வினையை பொடியாக்கி தனியார் பாதம் வந்துொல்லை தாராய் பொய்தீர் மெய்யானே. யானே பொய்யன் நெஞ்சும் பொய்யன் அன்பும் பொய் ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. தேனே அமுதே கரும்பின் தெளிவே தித்திக்கும் மானே அருளாய் அடியேன் உனை வந்து உருமாறே. திருச்சிற்றம்பலம்.